அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் RK பேசுகிறேன். Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகள். ஒரு அற்புதமான நிகழ்வு என்ன, அர்மீனியா அசர்பைசானுடைய பேச்சுவார்த்தை ரொம்ப சுமூகமாக சக்ஸஸாக ஒரு 35 வருட பகை, இந்த 35 பகையை வந்து ஒரு அரை மணி நேரத்தில் முடித்து காட்டிட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அது இல்லாமல் இவங்க ரெண்டு பேருமே சொல்லிட்டாங்க. யார், அர்மீனியானுடைய பிரசிடெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை பிரைம் மினிஸ்டர் அண்ட் பிரசிடெண்ட், இரண்டு நாடுகளும் சரி தெளிவாக சொல்லிட்டாங்க. அடுத்து நோபல் பரிசுக்கு தகுதியான ஆள் தலைவர் மட்டும்தான், அதனால் கண்டிப்பாக கொடுத்துடணும். நாங்களாம் இந்த மாதிரி அமைதியாகும்னு எதிர்பார்க்கவே இல்லை. பாருங்கள், கை கொடுத்துட்டு ஜாலியாக இருக்கிறோன்னா அது காரணம் ட்ரம்ப் அவர்கள் தான்ற மாதிரி போற்றி புகழ்ந்திருக்கிறாங்க. என்ன செய்திருக்கிறார் ட்ரம்ப், என்ன சாதனை செய்திருக்கிறார் ட்ரம்ப்ன்ற மாதிரிலாம் பெரிய அளவுக்கு பத்திரிகைகள் எழுதியிருக்காங்க. ஸோ பெரிய ஒரு சக்ஸஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி மற்றொரு சக்ஸஸை நோக்கி போயிட்டுருக்காங்க. அந்த சக்ஸஸ் என்ன அப்படின்னா, ரஷ்யா உக்ரைன் பேச்சுவார்த்தையில் ரொம்ப பாசிட்டிவாக வந்திருக்குன்றார். ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக வந்திருக்கு. ஒரு சில டெரிட்டரி வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ண போகிறோன்றாங்க. அந்த எக்ஸ்சேஞ்சுக்கு வந்து இந்த பக்கம் ஒத்துக்கிறாங்களா உக்ரைன்றதெல்லாம் பார்த்துக்கலாம். நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கிறது. ஸோ ஒன்று அர்மீனியா அசர்பைசான், இன்னொன்று ரஷ்யா உக்ரைன். அது இல்லாமல் இஸ்ரேலும் சரி, கொஞ்சம் லெபனான்லேயும் ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வந்திருக்கு. அது என்னென்னு போய் எட்டி பார்த்துட்டு வந்துடலாம். அங்கே வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். அர்மீனியா அசர்பைசான் பொறுத்த வரைக்கும் 35 வருஷ யுத்தங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி பயங்கரமான அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இந்த வரைபடம் பார்க்குறேன் இல்லையா, இந்த வரைபடத்தில் அந்த டார்க் ரெட் கலர் இருக்குல்ல, அதெல்லாம் அசர்பைசான். அர்மீனியா வந்து லைட்டாக பிங்க் கலர் மாதிரி இருக்குது. அந்த மஞ்சள் கலர் மாதிரி இருக்குது பார்த்தியா, அதுதான் வந்து நகரோனா காராபாத்துன்னு சொல்லுவாங்க. அந்த பகுதியை வந்து கொஞ்ச நாளைக்கு முன்பு அர்மீனியா வச்சுருந்தாங்க. அந்த இடத்துல சண்டை வரக்கூடாதுன்றதுக்காக ரஷ்யானுடைய படைகள் வந்து அமைதியை காக்கும் படையை அந்த இடத்துல நிறுத்தியிருந்தாங்க. இப்போ ஒரு ஆறில் ஒரு வருஷமே ஆயிடுச்சு. அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய ரஷ்யாவுடைய படைகளை வெளியேற்ற வச்சாங்க. இப்போ நகரோனா காராபாத் பகுதியை வந்து ஃபுல்லாக அசர்பைசான் கொடுத்துட்டாரு. அப்பயே நிக்கோலேஷ் பாஷ்யம் அவர்கள் வந்து கொடுத்துட்டார். அப்பயே கொடுத்துட்டாரு. மீதி இருக்கிற ஒரு சில சில பகுதிகளும் தொற்றி கொண்டிருந்தது. அதுவுமே கூட ஆல்மோஸ்ட் கொஞ்சம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக கொடுத்துட்டார். இது எல்லாமே நான் உங்ககிட்ட ஒரு குறிப்புமே சொல்கிறேன். இதெல்லாம் ட்ரம்ப் வரதுக்கு முன்னாடி நடந்துருச்சு. அதாவது அந்த நகரோனா காராபாத் இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் ஒரு கடுமையான யுத்தம் தொடங்குற மாதிரி இருந்தது. இரண்டு தரப்புலையும் தாக்கெல்லாம் நிகழ்ந்தது. அதுக்கப்புறம் ஐரோப்பா போன்ற ஒரு சில நாடுகளில் பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் அது இல்லாமல் இரண்டு தலைவர்களும் ஒத்துக்கிட்டாங்க. இதற்கு பாஷ்யம் அவர்களுக்கு எதிர்ப்பு, அர்மீனியாவுடைய பிரைம் மினிஸ்டர் பாஷ்யம் அவர்களுக்கு கடுமையான எதிர்ப்பெல்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. ஏன்னா அந்த மக்கள் திடீர்னு நாங்கள் அசர்பைஜானுக்கு போயிட்டோம், கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் எங்கே போய் பிழைப்பு நடத்துவதெல்லாம் மாதிரிலாம் எதிர்ப்பெல்லாம் தெரிவித்தாங்க. அதை தாண்டி கொஞ்சம் ஸ்மூத்தாக வந்துடுச்சு.
இப்போ என்ன பெரிய இஷ்யூவாக இருந்ததுன்னா, அந்த இன்னொரு பகுதி, சென்டர் பகுதி, அடுத்து உங்களுக்கு வரைபடத்தை கூட காட்டுற பாருங்கள். அந்த ஜிங்சார் காரிடர்னு சொல்லுவாங்க, அர்மீனியா இருக்கக்கூடிய பகுதி இருக்கு இல்லையா, அது. இந்த ஜிங்சார் காரிடர் வந்து அசர்பைசான் என்ன கேட்குறாங்கன்னா, அவங்களோட இன்னொரு பகுதி பிரித்து வச்சுருக்காங்க பாரு, இந்த பகுதி வருவதற்கு மிக முக்கிய காரிடராக பார்க்குறாங்க. அதனால் அந்த ஒரு பேச்சுவார்த்தை மட்டும் தான் பெண்டிங்காக இருந்தது. இருந்தாலும் இப்போ ரீசெண்டாக அவங்களுக்கு சண்டைலாம் இல்லை. பட் அமெரிக்கா தலையிட்டு அந்த சண்டையை முழுமையாக நாங்கள் நிறுத்திட்டோன்றாங்க. நிறுத்துறது மட்டும் இல்லாமல் இது பகமை அவர்கிட்ட கேட்குறாரு, பக்கத்தில் உக்காந்துருக்கும் போதே தலைவர்கிட்ட கேட்குறாரு, எத்தனை வருஷமாக இருக்கீங்கன்னா அவர் சொல்கிறாரு, யார், அசர்பைசானுடைய ஆலிவர்கள் சொல்கிறாரு, 22 வருஷமாக நான் தலைவராக இருக்கேன், பிரசிடெண்ட்டாக இருக்கிறேன்னு. Oh long tough guy, tough and smart guy அப்படின்றார். உடனே ஸ்பாட்லேயே ரெண்டு பேரும் வாங்க வாங்க கை கொடுங்கன்றவங்கள கையெல்லாம் கொடுத்துக்கிட்டாங்க. மெயினாக அந்த ஜெங்சார் காரிடர் அந்த அர்மீனியா பகுதியில் இருக்கு இல்லையா, அதை வந்து அர்மீனியா உங்ககிட்ட இருந்தால் பிரச்சனை, அதனால் நீ எங்களுக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு 99 வருஷத்துக்கு லீஸுக்கு எடுத்திருக்காங்க. அந்த லீஸுக்கு எடுக்கிறது இல்லாமல் இதுக்கப்புறம் அதை வந்து ஜெங்சார் காரிடரில் ட்ரம்ப் ரூட்டுன்னு சொல்லணும். அதை நம்மளும் மாற்றிக்கலாம், வரைபடத்தில் மாற்றிடுவாங்கன்னு நினைக்கிறேன் நான். இதுக்கப்புறம் அதை வந்து ட்ரம்ப் ரூட்டுன்னு சொல்லுவாங்க. இரண்டு நாடுகளுக்கு பிரச்சனை இல்லாமல் நாங்கள் பார்த்துக்குறோம். அது இல்லாமல் இந்த இரண்டு நாடுகளும் பொருளாதார தடைகள் ஏதாவது பிரச்சனை வந்தது அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துட்றோம், பொருளாதார தடைகள் நீக்கிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சின்ன சின்ன நிறைய ஞாபகம்லாம் வந்தது. இந்த உள்ளூரில் வந்து பங்காளிங்க பிரச்சனை வந்தது அப்படின்னா ஒரு ஆள்கிட்ட, ஒரு அரசியல்வாதிகிட்ட போனாங்கன்னா அந்த அரசியல்வாதி என்ன பண்ணுவார், ரெண்டு பங்காளி வழி விடுங்க, காலத்துக்கும் பிரச்சனை, ரெண்டு பேர் எழுதி கொடுத்துட்டு போங்க, எதுக்கு உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் அந்த அரசியல்வாதி ஆட்டையை போட்டு போயிடுவார். அந்த ஞாபகம்லாம் எனக்கு வந்தது. பட் ஆனால் இதை அப்படிலாம் நம்ம நினைக்கக்கூடாது. ஏன்னா ஒரு 35 வருஷம் சண்டையை வந்து சுமூகமாக நட்பாக பெரிய அளவுக்கு முடிச்சு வச்சுருக்கிறார் அப்படின்னா அது பெரிய விஷயந்தாங்க. எல்லாத்துலேயும் குறை இருக்க தான் செய்யும் இல்லையா? அதையும் தாண்டி இதை வந்து பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பண்ணியிருக்கிறான்ற நம்ம பாராட்டியே ஆக வேண்டும். இதை வந்து முன்னாடி ரஷ்யா பண்ண வேண்டியது, ரஷ்யா வந்து இந்த சான்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்றது இன்னொரு கூடுதல் தகவலாக பார்க்கப்படுது. இங்கே ரஷ்யாவுடைய ப்ரெசன்ஸ் இல்லாதனால தான் இப்போ கூட அமைதி ஏற்படுத்தியதாக அமெரிக்கா தரப்பில் மற்றொரு விளக்கம் கூட கொடுத்துருந்தாங்க. ஏன்னா ஒரு 3 விஷயங்கள் உங்ககிட்ட விளக்குறேன் பாருங்கள். அர்மீனியாவுக்கு என்ன, அமெரிக்காவுடைய எக்கனாமிக் பார்ட்னர்ஷிப்பாக இருக்கட்டும், பொட்டன்ஷியல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே அதிகப்படுத்துகிறாங்க அர்மீனியாவுக்குள்ளார. சவுத் காக்காசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதனுடைய லார்ஜ் ஸ்கேல் மிலிட்ரி கான்ஃப்ளிக்ட் வந்து இதுக்கப்புறம் இல்லாத அளவுக்கு அதை ஐசோலேட் பண்ணுறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, குறிப்பாக அமெரிக்காவுடைய உதவியோட. அதுக்கு கீழே அசர்பைசானுடைய பெரிய ஒரு பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, செக்ஷன் 907 சொல்லிட்டு ஃப்ரீடம் சப்போர்ட் ஆக்ட்ன்ற அடிப்படையில் அமெரிக்கா வந்து ஒரு சில அதிகாரங்கள்லாம் கொடுக்குறாங்க அசர்பைசானுக்கு. பொருளாதார தடைகள்லாம் நீக்கி டைரக்ட் மிலிட்டரி கோஆப்ரேஷன், நேரடியாகவே ஆயுதங்கள் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். அதுக்குள்ளார இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணுறாங்க அமெரிக்கா, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அமெரிக்காவும் வழக்கமே சொல்லவே தேவையில்ல, பெரிய ஒரு பிக் ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்குறாங்க. ஏசியாவுக்குள்ளார வந்து ஒரு பெரிய ஒரு காரிடரை தனது கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வராங்க.
இன்னொன்று, அசர்பைசான் வந்து அமெரிக்கா பக்கம் முழுமையாக போனதுனால ஈரானுக்கு மிகப்பெரிய ஒரு ட்ரபிள். ஏற்கனவே அசர்பைசானுக்கும் இஸ்ரேலுக்கும் பெரிய நெருக்கடியும் நெருக்கமும் இருக்கிறனால தான், நெருக்கடியில் நெருக்கம் இருக்கிறனால தான் இங்கே ஈரானுக்கு பெரிய பிரச்சனையாக இருந்தது. இப்போ அமெரிக்கா வைத்து ஈஸியாக காய் நகர்த்திடுவாங்க. இப்போ ரீசெண்டாக நடந்த கான்ஃப்ளிக்டில் கூட அசர்பைசான் வந்து என்னதான் நடுநிலை வகித்திருந்தால் கூட இதுக்கப்புறம் வந்து அந்த ஜெங்சார் காரிடரை மையமாக வைத்து கூட பெரிய அளவுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். இருந்தாலும் இது எல்லாமே நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. பட் இதை பெரிய ஒரு சக்ஸஸ் பண்ணியிருக்கிறார். அர்மீனியா அசர்பைசானை பொறுத்த வரைக்கும் எந்த நேரத்துலையும் பெரிய பிரச்சனை மூல வேண்டிய ஒரு நாடு தான். அந்த நாடை ரொம்ப சுமூகமாக அடுத்த 100 வருஷத்துக்கு உங்கள் நாடுகளுக்கு யுத்தமே கிடையாது, அண்ணன் வந்து நடுவில் நிறுத்திட்டு கிளம்புங்கன்ட்டாங்க, அவங்கவுங்க போய் வேலையை பாருங்கன்ட்டார். ஸோ ரொம்ப ஸ்மூத்தான முடிவு தாங்க. ரியலாகவே பல விமர்சனங்கள் அவர் மீது வைக்கப்பட்டாலும் நல்ல டீல் தான், நல்லா பண்ணியிருக்கிறாங்க. அமெரிக்கா தரப்பில் பெரிய ஒரு நீண்ட நெடிய விளக்கம் கொடுத்துட்டாங்க. ஏன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய மாஷியம் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த பூ உலகில் அமைதி மலர்வதற்கு ஒரே ஒருவர் மட்டுமே வாய்ப்பு, அது ட்ரம்ப்பால் மட்டும்தான் முடியும். அவர் இருக்கிறான்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நான் கையெழுத்து போடுறேன். அதனால் நான் உங்களுக்கு பரிந்துரைக்கிறேன், அவருக்கு நோபல் பரிசு கொடுத்து விடுங்களேன் ஐயா அப்படின்ட்டார். அடுத்து ஆலியோ அவர்களும் வந்து சொல்லிட்டார். அப்போ நோபல் பரிசு பரிந்துரைக்கிற நாடுகளோட லிஸ்ட்டு வந்து அதிகமாகிட்டே போகுது. அப்படின்னா இது எல்லாமே அவர் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது. ஃபஸ்ட்டு இஸ்ரேல் சொன்னாங்க, அப்புறம் பாகிஸ்தான் சொன்னாங்க, அப்புறம் கம்போடியா வந்து சொல்லியிருக்கிறாங்க, இப்போ அர்மீனியா சொல்கிறாங்க, அடுத்து அசர்பைசான் சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் எந்தெந்த நாடு கூட பிரச்சனையை தீர்த்து வச்சிருக்கிறாருன்னா, அடுத்தது டிஆர் காங்கோ, ருவாண்டா, அந்த இரண்டு நாடு கூட பிரச்சனை, Egypt, Ethiopia, India, Pakistan, Israel, Bahrain, Iran, Israel, Israel, Morocco, Israel, Sudan, Israel, UAE, Serbia, Kosovo, இத்தனை பிரச்சனை தீர்த்து வச்சிருக்கிறாராம். யார்? அவங்களுடைய எம்பி ஒருத்தர் வந்து பதிவு போட்டுனுக்கிறார். இத்தனை நாடுகளோட பிரச்சனை. அதாவது இவங்கெல்லாம் பார்த்தா இப்போ ஏதாவது ஒரு நாடு என்னப்பான்னு எதிர்த்து அறிக்கை விட்டால் கூட நாளைக்கு அவங்க ஒன்று சேர்ந்துக்கிட்டாங்கன்னா எங்கள் ட்ரம்ப் தான் காரணன்ற மாதிரி ஓடி வந்து லிஸ்ட்டு கொடுத்துருக்கிறார். அது இன்னொன்று பார்க்கணும். என்ன, இஸ்ரேலும் மொராக்கோவும் எப்போ சண்டை போட்டுக்கிட்டாங்க, எப்போ வந்து இவர் தீர்த்து வச்சார், அது பெரிய இஷ்யூவாக இருக்குது. இஸ்ரேலும் யூஏயும் எப்போ சண்டை போட்டாங்க, எப்போ இவர் வந்து தீர்த்து வச்சார், அது பெரிய இஷ்யூவாக இருக்குது. ஒருவேளை ட்ரம்ப் வரதுக்கு முன்னாடியே இஷ்யூவை சொல்கிறாரா என்னன்னு தெரியல. ஆனால் லிஸ்ட்டு நீட் பெருசாக்கிக்கிட்டாங்க. இன்னும் ஒரு ஆளை தீர்க்க முடியாத பிரச்சனை இங்கே ஒன்றே ஒன்று தான் பெண்டிங் இருக்குது. அதையுமே நேற்று ஒரு ஜட்ஜையா வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டாரு. அதுவுமே அந்த ஜட்ஜையாவும் கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டாருன்னு நினைக்கிறேன் நான். யார் எங்கே சொல்கிறன்றது நீங்கள் கரெக்டாக கேப்சர் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பிரச்சனையை சொல்கிறேன் நான். சரி, அடுத்து மிக முக்கியமான ஒரு பதிவு என்னன்னா, ட்ரம்ப் அவர்கள் வந்து அடுத்த ஒரு அறிவிப்பு அதே ஸ்டேஜில் அங்கேயே சொல்லிட்டார், ஒயிட் ஹவுஸ் வெள்ளை மாளிகையிலே.
ரஷ்யா உக்ரைன் வந்து ரொம்ப அருமையான ஒரு பியூட்டிஃபுல் பிளேஸில் பேச்சுவார்த்தை நடத்துறது உறுதியாயிடுச்சு. ஆல்மோஸ்ட்டு பாசிட்டிவாக தான் போயிட்டுருக்கு. ஒரு சில டெரிட்டரி எக்ஸ்சேஞ்ச் பண்ண போகிறோம், அதுதான் அந்த பேச்சுவார்த்தைக்கு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ். ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்த பேச்சுவார்த்தை நடக்குன்ற மாதிரி உறுதிப்படுத்தியிருக்காங்க. அவர் ஆனால் அவர் வாயால் ஆகஸ்ட் 15 சொல்லவே கிடையாது. அவர் என்ன சொன்னார்னா, ஒரு அருமையான ஒரு பியூட்டிஃபுல் பிளேஸில் ஒரு சில டெரிட்டரி எக்ஸ்சேஞ்சோட பெரிய அளவுக்கு நெகோசியேஷன்லாம் போயிட்டுருக்கு, கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும், இந்த பேச்சுவார்த்தை அமைதியாக வந்துடுன்ட்டார். ரஷ்யா உக்ரைன் வாரம் நிறுத்திட்டாவே நேராக அவருக்கு என்ன எலிஜிபிலிட்டி, நோபல் பரிசுக்கான எலிஜிபிலிட்டி யார் தடுத்தாலும் நான் வந்து பரிந்துரைக்கிறேம்மா, நான் கூட ஒரு லெட்டர் ஒன்று எழுதி நீங்கள் கண்டிப்பாக ட்ரம்ப்பு கொடுத்தே ஆகணும்னு லெட்டர் எழுதலான்னு இருக்கேன். ஏன்னா ஒரு பெரிய ஒரு கான்ஃப்ளிக்டை நிறுத்துறாருன்றதான் மிகப்பெரிய விஷயமே கூட. ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மஞ்சள் கலர்லாம் இருக்குல்ல, அதாவது வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் போன்ற பத்திரிகைகள்லாம் வந்து இந்த டான்பாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, டானக்ஸ் லுஹான்ஸ், இந்த இரண்டு ஓப்லாஸ்டையும் சேர்த்துனாங்கன்னா, இது ரெண்டையும் சேர்த்துனா டான்பாஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த பகுதி கிரிமியாவும் ரஷ்யா வசமும், ஜாப்ரோசிஷியா வந்து உக்ரைன் வசமும் கொடுக்கறது தான் இப்போதைக்கு பேச்சுவார்த்தைன்றாங்க. ஆக்சுவலாக ரஷ்யா வந்து எந்த பகுதியை இன்ன வரைக்கும் பிடிச்சி வச்சுருக்காங்கன்னா, அங்கே லுகான்ஸ், டானக்ஸ், மரியூபோல், மெல்டிபோல், கெர்ஷன் வரைக்கும் பிடிச்சி வச்சுருக்காங்க. அந்த பிங்க் கலர் இருக்குல்ல, அது எல்லாமே அதில் ரெண்டு ஒப்லாஸ்ட் பிடிக்கிறாங்க. பட் அதுலுமே என்ன பெரிய ஒரு சட்ட சிக்கல் இருக்குன்னா, லுகான்ஸ், டானக்ஸ் அந்த இரண்டு பகுதியிலும் இன்னும் ஒரு வேண்டிய தொலைவு இருக்குது, அது இன்னும் ரஷ்யா கைப்பற்றவே இல்லை. அப்போ அந்த பகுதியெல்லாம் உக்ரைனை விட்டு கொடுக்க சொல்கிறாங்களான்றது இன்னொரு ஆங்கிள் சொல்கிறாங்க. பட் ஆனால் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வந்து இல்லை இல்லை நீங்கள் என்ன கெஸ் பண்ணுறீங்க, நீங்கள் நினைக்கிறதெல்லாம் தப்பு, இதுதான் கரெக்டுன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு வரைபடத்தை காட்டுற இல்லையா, இதில் அந்த லுஹாஸ், டானக்ஸ், ஜாப்ரோசிஷியா, கெர்ஷன் இருக்குல்ல, மேலே இருக்கிற ரெண்டு மட்டும் தான் உறுதியாக சொல்லியிருக்காங்க, கீழே இருக்கிற ரெண்டு வந்து உறுதியாக சொல்ல. அந்த இடத்துல ஒரு சில ரேர் எடுத்து மினரல் இருக்கிறனால மேபி அது அமெரிக்கா கட்டுப்பாடு எடுக்கிறாங்க. மேலே இருக்கிற ரெண்டு ரஷ்யா, அதாவது லுஹான்ஸ், டானக்ஸ் வந்து ரஷ்யா வசம் போகுது, இந்த ஜாப்ரோசிஷியாவும் கெர்சனும் வந்து அமெரிக்கா வசம் வருகிறது, கிரிமியா வந்து வழக்கம் ரஷ்யா வசம் வருதுன்னு அவங்க ஒரு பக்கம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் இதெல்லாம் எப்படின்னு தெரியல. ஆனால் உக்ரைன் வந்து இன்றைக்கி ஜெலன்ஸ்கி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாரு, நாங்கள் ஆல்மோஸ்ட் அமைதிக்கான பேச்சுவார்த்தைக்கு நெருங்கிட்டோம், ஆனால் டெரிட்டரியை விட்டு கொடுக்க மாட்டோம், கண்டிப்பாக நாங்கள் பழைய டெரிட்டரியை நாங்கள் மீட்க போகிறோம், அந்த பார்டர் செக்யூரிட்டியை நாங்கள் எந்த சூழ்நிலையில விட்டு கொடுக்க மாட்டோம், இது எல்லாமே நாங்கள் கிளைம் பண்ண தான் போகிறோம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை, ஆனால் பேச்சுவார்த்தை வந்துருன்றார். ஆனால் ட்ரம்ப் அவர்கள் வந்து இல்லை இல்லை நாங்கள் டெரிட்டரி எக்ஸ்சேஞ்ச் பண்ண போகிறோம், அதுக்கான பேச்சுவார்த்தை வந்து கம்ப்ளீட்டாக போயிருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் ஹங்கேரியினுடைய பிரதமர் விக்டர் ஓர்பன் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஃப்ரான்ஸுக்கிட்டேயும் அந்த பக்கம் ஓல் ஷால்ஸ் இருக்கிறாள் அவர்கிட்டயும் ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க, வேண்டாம் இதை நம்ம கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரலாம், அவங்க ஓடி வந்து சமாதானன்ற பேரில் அவங்க கெயின் அடிக்கிறதுக்கு பதில் நம்ம பேச்சுவார்த்தை நடத்தி நம்ம கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அது கரெக்டாக இருக்கும், நம்ம வெற்றி பெற்ற மாதிரி இருக்கும். இது ஐரோப்பாவுக்கும் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இருக்கிற ஒரு பந்தம் மாதிரி, இதை நம்ம விட்டு கொடுக்குறோன்றது தான் பெரிய கவலையாக இருக்கிறது. நம்மளே பேச்சுவார்த்தை நடத்தலாமேன்ற ஒரு ரெக்வஸ்ட்டுமே வைத்திருக்கிறார். நார்மலாகவே இந்த பேச்சுவார்த்தை பொறுத்த வரைக்குமே அமெரிக்கா இந்த பக்கம் பாட்டிக்கும் பேரனுக்கும் முக்கியத்துவம் கொடுக்காம, கிறிஸ் ஸ்டார்மர் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம, இல்லை இவங்களையெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் டம்மியாக கழிச்சிட்டார் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு இன்டியூஸ் பண்ணுவாங்க உக்ரைனை. இது வந்து கையெழுத்து போடாத மாதிரிலாம் வந்து இன்டியூஸ் பண்ணுவாங்க. ஃபுல்லாக வந்து சரி ஒரு ப்ரெஷர் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஆனால் அது எப்படி அதெல்லாம் தாண்டி கையெழுத்து போட போகிறாங்க, இல்லை அமைதி ஏற்படுத்த போகிறாங்கன்னு தெரியல. நிஜமாவே ரஷ்யா உக்ரைன் வாரம் அமைதிக்கு கொண்டு வந்துட்டார் அப்படின்னா ட்ரம்ப் அவர்களுக்கு நோபல் பரிசு 100% உறுதிங்க. அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை என்பதில் நானும் வலுவாக கருதுகிறேன். இருந்தாலும் உக்ரைனுடைய சிக்ரோஸ்கி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, கடந்த ஜூலை மாதம் மட்டும் 23,000 ட்ரோன் ஸ்ட்ரைக்கை நிகழ்த்தியிருக்காங்களாம். அதாவது உக்ரைன் வந்து அவர்கள் மீது அதில் 5000 சோல்ஜர்ஸ் வந்து இறந்து போயிருக்காங்களாம். பாரு, இவங்க சர்ப்ரைஸ் கொடுக்குறாங்க உக்ரைன் தரப்புலேருந்து 23,000 அட்டாக்காம். அவங்க என்ன அட்டாக், நாங்கள் நடத்துனதை பாருங்கள், 5000 சோல்ஜர்ஸ்க்கு மேலே இறந்து போயிருக்காங்கன்ட்டு ஒரு ஹாப்பி நியூஸ். அதாவது இந்த நியூஸ் எதுக்காக சொல்ல வராங்கன்னா, இன்னும் கொஞ்சம் நாங்கள் அடிக்கிறோன்னா ப்ரெஷரில் ஓடி வந்து கையெழுத்து போடுவாங்க அப்படின்னு அந்த ரிப்போர்ட்டு கூட சொல்ல வராரு. அதெல்லாம் உக்ரைனுடைய ட்ரோன் என்ன பண்ணுது, ரஷ்யானுடைய S-500 S-400 இணைந்து 98LRன்னு சொல்லிட்டு ஒரு புதிய ரேடார் சிஸ்டத்தை ஒன்று உருவாக்குனாங்க. அந்த ரேடார் சிஸ்டத்தை துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இரண்டாவது அறிவிப்பு. இதெல்லாம் நாங்கள் வந்து ரஷ்யாவுக்கு நெருக்கடி கொடுக்குறோம், அடித்து அடியில் ஓடி போய் கையெழுத்து போடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம், அசர்பைசானுடைய ஆலியோ அவர்கள் உக்ரைனுக்கு போய் ஒரு மாதம் கூட இல்லை, ஒரு 26 நாள் தான் ஆகுது. ஆனால் அதுக்குள்ளார பாருங்கள், உக்ரைனுக்குள்ளார அசர்பைசானுடைய ஆர்டிஃபிஷியலுடைய ப்ரொடெக்ஷன் யூனிட்டே வந்து அவுட்புட் வந்துருச்சுன்றாங்க. என்னப்பா இவ்வளோ வேகமாக இருக்கீங்களே, அதற்கு முன்பே பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு வேளை போய் ரிப்பன் கட் பண்ணி வந்திருப்பாரோ அப்படின்னு நான் நினச்சேன் நான். ஆனால் இதுக்கப்புறம் உக்ரைனுக்குள்ளார அசர்பைசானுடைய யூனிட்டை ஆரம்பிக்கிறோன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அசர்பைசான் ரஷ்யாவுக்கு எதிராக பெரிய அளவுக்கான நிலைப்பாடில் மாறி இருக்காங்க. ஏன்னா நம்ம ஒன்று சொல்ல மிஸ் பண்ணிட்டேன், அந்த அக்ரிமெண்ட்லேயே கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனி ரஷ்யாவோட ரிலேஷன்ஷிப்பில் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணுற மாதிரி தான் வந்து அந்த அக்ரிமெண்ட்டு போட்டிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் கூட சொல்கிறேன் நான். இன்னொரு விவகாரத்தில் உக்ரைன் கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, கொஞ்சம் தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறாங்க. UEFAன்னு சொல்லுவாங்க இந்த ஃபுட்பால் கிளப்பு. இந்த ஃபுட்பால் கிளப் என்ன பண்ணியிருக்காங்க, UEFA வந்து ரஷ்யா விளையாடக்கூடாதுன்னு ஆரம்பத்தில் தடையெல்லாம் விதிச்சவங்க கடந்த 3 வருடங்களாக ரஷ்யானுடைய ஃபுட்பால் கிளப்புக்கு 11 மில்லியன் செலவு பண்ணியிருக்காங்களாம். ஆனால் இதே உக்ரைனுக்கு வந்து ஒரு சிங்கிள் பைசா செலவு பண்ணலாம். பல தடவை இவங்களும் கேட்டு பார்த்துட்டாங்கன்னா, ஆனால் செலவு பண்ணவே இல்லையா. பேருக்கு மட்டும் தடன்ற பேரில் விதிச்சுட்டு, ஆனால் முழு செலவாக அவங்களுக்கு பண்ணியிருக்கீங்க, எங்களுக்கு பண்ணவே இல்லையா, இதுதானே உங்களுக்கு நியாயமானு சொல்லிட்டு உக்ரைன் தரப்பில் வந்து கேட்டிருக்காங்க. எனக்கு ஆச்சரியமாக அந்த செய்தி கேட்டு, என்னப்பா சொல்கிறீங்க, ரஷ்யாவுக்கு தடை விதிச்சிட்டாங்க, உக்ரைன் அதுவும் பயங்கரமாக ஆஹா ஓஹோன்னு சொன்னீங்களே, கடைசியில் மொத்த செலவும் ரஷ்யாவுடைய கிளப்புக்கு தான் பண்ணியிருக்காங்கன்றது பெரிய ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸாகவும் இருந்தது. இது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தகவலுங்க. அப்படியே நம்ம கொஞ்சம் தள்ளி மற்ற செய்திகளை பார்க்கணும் அப்படின்னா, அமெரிக்காவுக்குள்ளார பாலஸ்தீன ஆதரவாளர் போராட்டர்களுடைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் ஒரு 3-4 பேர்த்த வந்து ட்ராக் பண்ணியிருக்காங்களாம். அப்படி ட்ராக் பண்ணதில் ஒரு பர்டிகுலர் நபர் பர்சன்ஸ் எல்லாம் நேம் லிஸ்ட்டை வெளியிட போகிறேன்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு 2 ஒரு நாளில், மேபி மண்டேவாக இருக்குன்னு நினைக்கிறேன். 75K பக்கம் அவரோட ப்ரோட்டஸ்ட்டுக்கெல்லாம் செலவு பண்ணியிருக்கிறார். $75,000 பக்கம் வந்து செலவு பண்ணுகிறாரு. இது எல்லாமே எந்த லிங்க்லேருந்து வந்திருக்கு அப்படின்னா, சீனாவுடைய கம்யூனிஸ்ட் பார்ட்டி தான் வந்து கொடுத்துருக்காங்க. பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான ஒரு போராட்டத்தில் சீனா கொடுத்த ஃபண்டில் தான் அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்ற மாதிரி அடுத்தடுத்து கைதுகள் வந்து நடைபெற போகுதுன்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்காங்க அமெரிக்கா தரப்பில். ஃபுல்லாக நுனி முதல் அடி வரை ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம்ன்றாங்க. இது முதல் தகவல். இரண்டாவது தகவல் என்னென்னா, ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரு சீக்ரெட்டான உத்தரவு கொடுத்துருக்காங்களாம் பென்டகன்லேருந்து அவங்களோட மிலிட்ரி ஃபோர்ஸுக்கு லாட்டின் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ட்ரக் கார்டல்ஸை போட்டு தள்ள சொல்லிட்டாராம். இதுக்கப்புறம் வெயிட் பண்ணாதீங்கன்ட்டாங்க. ஆனால் பாருங்கள், இவர் சீக்ரெட்டாக குசு குசுன்னு சொல்லுங்கிறாரு. யார்? ட்ரம்ப் அவர்கள். அங்கேயும் பாருங்கள், நியூயார்க் டைம்ஸ் பண்ண அந்த மறு வைத்த நபர்கள்லாம் ஒட்டு கேட்டுக்கிறாங்க. இல்லை என்ன தான் அப்படி குசு குசுன்னு பேசுகிறத கூட நீங்கள் ஒட்டு கேட்டு செய்தியாக போடுறீங்க, இல்லை ஒரு கட்டத்தில் ஒரு மனசுக்குள்ளே நினைக்கிறதையும் உண்மை நினச்சி செய்தியாக போடுறீங்களே, நீங்கள் சாதாரண ஆளே கிடையாதுப்பா, நீங்கள் சாதாரண மறு வைத்த நபர்கள் கிடையாது, அவரோட மனசாட்சியை மறு வைத்த நபர்களா அப்படின்னு ஒன்றா அந்த இடத்துல நான் நினச்சி பார்த்த ஒன்று. அடுத்த செய்தி என்னென்னா, அங்கே பாகிஸ்தானுக்குள்ளார பலுச்சிஸ்தான் பகுதி இருக்கு இல்லையா, பலுச்சிஸ்தானில் நேற்று திடீர்னு லிபரேஷன் ஆர்மி பாகிஸ்தானுடைய கான்வேயில் தாக்கல் நடத்தினதில் அந்த கான்வேயை விட்டு பாகிஸ்தான் வீரர்கள் தப்பித்து ஓடுகின்ற காட்சியை வந்து இன்றைக்கி புகைப்படமாக எடுத்து வெளியிட்டிருந்தாங்க பலுச்சிஸ்தான். அந்த புகைப்படம் மட்டும் வீடியோ பதிவும் வெளியிட்டிருந்தாங்க. வீடியோ பதிவு வெளியிடுறது மட்டும் இல்லாமல் இந்த இராணுவ வீரர்கள் உள்ளே நுழைஞ்சாங்கன்னா இதுதான் உங்களுக்கு ஃபைனல் வார்னிங்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து பலுச்சிஸ்தானில் நுழைய முற்படுகிற இராணுவ வீரர்களை இழந்து கொண்டிருக்கிறது பாகிஸ்தான் அப்படின்றத ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியும். வீடியோவோட நிறைவு பகுதியில் இரண்டு விஷயத்தை பேசிடலாம். ஹெஸ்புல்லாவை பற்றி பேசிடலாம். ஏன்னா ஹெஸ்புல்லானுடைய பார்லிமெண்ட்ரி எம்பி ஒருத்தர் இருக்கிறார், முகமது ராத் அப்படின்றவர். முகமது ராத் அவர் வந்து தெளிவாக சொல்லிட்டார், நாங்கள் வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி, நீங்களும் அங்கீகரிச்சிருக்கீங்க, எங்கள் ஆயுதங்கள் வைத்துக்கொள்வது என்பது ரூல் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்ற நாடுகள் தடை வச்சாலும் நீங்கள் இன்னும் விதிக்கலை, நீங்கள் யார் எங்களை ஆயுதங்களை போட சொல்கிறதுக்கு, எங்களால் ஆயுதங்கள் போட சொல்ல முடியாது. இரண்டு, அது எங்களுடைய சுயமரியாதையெல்லாம் தூக்கி கீழே வைக்கிற மாதிரி, எங்களுடைய உயிரையே நாங்கள் விடுற மாதிரி, எங்களுடைய கர்வத்தை விடுற மாதிரி, அதனால் எதுவுமே நாங்களாம் விடலாம் மாட்டோம், ஆயுதங்களும் கீழே போட மாட்டோம். இது வந்து நேரடியாகவே இஸ்ரேல் சொல்கிற வார்த்தையாக பிரதமரும் சரி அதிபரும் சரி இந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்கன்னு தனது கடும் கண்டனத்தை தெரிவிச்சிட்டாங்க. நேற்று இருந்து அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களே, லெபனானில் ஹெஸ்புல்லாவுக்கு ஆதரவாக எல்லாம் டாட் டாட்டாக இருக்குது பாருங்கள். இந்த டாட் டாட்டாக இருக்கிறது எல்லாமே போராட்டங்க, சிவப்பு கலரில். அடிக்கடி நான் உங்ககிட்ட இஸ்ரேல் நடத்தின தாக்குதல் நடத்தும் போது இந்த சிரியாவுக்கு பக்கத்தில் பாருங்கள், இது வந்து லிட்டானி ரிவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லிட்டானி ரிவர்னால் இதுதாங்க இந்த மெயின் பகுதி தான். லெபனான்னு சொல்லிட்டு பக்கத்தில் இந்த ஜாக்லின்னு சொல்லிட்டு ஒரு 5 நகரங்கள் மாதிரி இருக்குது பார்த்தியா, இந்த பகுதி தான் ஆயுதம் சிரியாவுக்குள்ளே பெரிய அளவு கொண்டு வர்றது. இந்த ஏரியாவை தான் அதுக்கு முன்னே பயன்படுத்தியிருந்தாங்க. அகமத் அல் சஹாரா வர்றதுக்கு முன்பு இந்த ஏரியா கொடி கட்டி பறந்திருந்தது. ஈரானுடைய ஆயுதங்கள் அல் அசாத் அவரோட உதவியோட நேரடியாக ஹெஸ்புல்லாவுக்கு உதவி செஞ்சு ஹெஸ்புல்லா இஸ்ரேல் மீது தாக்கல் நடத்தினதுக்கு மிக முக்கிய பகுதி. அதனால தான் இஸ்ரேல் அடிக்கடி இந்த இடத்துல வந்து தாக்கல் நடத்திட்டே இருந்தாங்க. மேலே ஹெர்மல் பகுதியிலிருந்து இந்த பகுதியை ரொம்ப முக்கியமாக தாக்கல் நடத்தினாங்க. ஏன் இப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இந்த இடத்துல தான் போராட்டம் அதிகமாக இருக்கிறது. அப்போ ஹெஸ்புல்லாவுடைய ப்ரெசன்ஸ் கீழே இருக்கிறத விட இந்த இடத்துல ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க, குறிப்பாக சிரியா ஒட்டி. ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்பு கூட அந்த எல்லை பகுதியில் சிரியானுடைய இராணுவத்துக்கும் ஹெஸ்புல்லாவுக்கும் ஒரு சில சண்டைகள் வந்ததுன்றது குறிப்பிடத்தகுந்த விஷயம். அதை தாண்டி ஹெஸ்புல்லாவுக்கு ஆதரவான போராட்டக்காரர்களை கொஞ்சம் கொஞ்சமாக ஒடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய இராணுவம் உள்ளே நுழைஞ்சு பெருசாக தனது கட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஹெஸ்புல்லா வந்து வெடிச்சு எறியணும்னு நினைக்கிறாங்க. கூடிய விரைவில் ஒரு பெரிய உள்நாட்டு கலவரம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது. ஆனால் அப்படி நடக்கும் பட்சத்தில் இந்த இடத்துல இஸ்ரேல் பெரிய அளவுக்கு சாதிச்சிருக்காங்க. நிறைய பேர் வந்து என்கிட்ட கருத்துக்களாக கூட பதிவு செஞ்சுருந்தாங்க. ஹெஸ்புல்லானுடைய ட்ரீ அழிக்கப்பட்ட போது தலைவர்கள் அழிந்தாலும் அதனுடைய இயக்கங்கள் அழிவதில்லை, அதை ஒருபொழுதும் வீழ்த்தப் போவதில்லை, ஹெஸ்புல்லாலாம் ஒன்றும் பண்ண முடியாது. நாங்கள் ஹெஸ்புல்லா ஆரம்பிக்கிறதுக்கு முன்பு அவங்கக்கிட்ட இல்லாத ராக்கெட்டுகளே கிடையாது, அவங்களாம் ஒன்றும் அசக்க முடியாதுன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், தலைவர்கள் அடிக்கடி இழந்து கடைசியில் ஆயுதங்களை கீழே போட்டு ஒட்டு மொத்தத்தையும் காலி பண்ணிட்டு நாட்டை விட்டு போங்கன்ற ஒரு சூழ்நிலைக்கு உருவாக்கி வச்சுருக்காங்க. ஃபைனல் ஸ்டேஜில் இருக்காங்க. இப்போ அமெரிக்கா முழுமையாக லெபனானை காப்பாற்ற வேண்டும், லெபனானுடைய பொருளாதாரத்தை தூக்கி பிடிக்க வேண்டும், உங்கள் இராணுவ வீரர்களுக்கு சம்பளத்தை கொடுக்க வேண்டும் என்றால் ஹெஸ்புல்லாவை ஒதுக்கி வையுங்கள் அப்படின்ற ஃபைனல் ப்ரெஷர் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்காங்க. அதுக்கான வேலைகள் நெருங்கி கொண்டே இருக்கிறது. ஏன்னா இதற்கு முன்பு லெபனான் ஹிஸ்புல்லா யுத்தம் வரும்போது என்னென்னா அவுன் அவர்களை வந்து தேர்ந்தெடுக்கலை. அப்போ வந்து பிரசிடெண்ட்டு இல்லாமல் ஒரு நாடாக இருந்தது. ஆக்சுவலாக பிரசிடெண்ட் வந்து ஒரு கிறிஸ்டியனை தான் தேர்ந்தெடுக்கணுன்றதுல அவங்க ரூல் படி இருக்குது. அவர் தேர்ந்தெடுத்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரெஷரை கொடுத்து ஹெஸ்புல்லா வந்து டம்மி ஆக்கணுன்ற முடிவில் இருக்காங்க. ஃபைனலாக அவங்க அந்த சுச்சுவேஷனை கொண்டு வருவதற்கான அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும். தேவைப்பட்டால் இராணுவத்தையும் லெபனானுக்கு உதவி செய்வதற்காக இறக்கவும் தயாராக இருக்கிறது அமெரிக்கா என்பது கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். அதனால தான் இனி ஒரு பெரிய பிரச்சனை அந்த இடத்துல இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது. ஃபைனலாக வீடியோவோட இறுதி பகுதியில் ஒரு அதிர்ச்சியான தகவல், ஒரு கவலையான தகவல், சயின்டிஸ்ட்லாம் கன்னத்தில் கை வச்சுட்டு இருக்கிற தகவல் உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த ப்ளூ வேல் சொல்லுவாங்கல்ல, வேர்ல்டுலேயே ரொம்ப பெரிய ஒரு நீளமான திமிங்கலம் 30 மீட்டர் வரைக்கும் வளரும். 180 டன் வரைக்கும் அப்ராக்சிமேட்டாக அந்த வெயிட் இருக்கும். இது எப்படி தனது இனப்பெருக்கத்தை பெரிய அளவுக்கு பெருக்கம் பண்ணும் அப்படின்னா, ஒரு ஆண் புளுவேல் என்ன பண்ணும்னா ஒரு 200 கிலோமீட்டர் வரைக்கும் தனது பாட்டை அப்படியே பாடும், அப்படியே சிங்கிங்காக பாடும். அதற்கு பதில் உரைக்கிற மாதிரி மற்றொரு பெண் புளுவேல் என்ன பண்ணால் ரியாக்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு இனப்பெருக்கம் பண்ணும். சமீப காலமாக அந்த பாட்டு பாடுறதை நிறுத்திடுச்சான் ப்ளூவேல். அதாவது கொஞ்சம் ரொம்ப ஷார்ட் டிஸ்டன்ஸ் கூட இல்லையா, ரொம்ப ஃபுல்லாக வந்து குறைஞ்சிருச்சுன்றார். அதிகபட்சமாக 32 கிலோமீட்டர் வரதே பெருசாக இருக்கான், அந்த அளவுக்கு வந்து குறைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு என்ன காரணமாக இருக்கும்? சப்போஸ் இந்த மாதிரியான நீல திமிங்கலங்களுடைய உற்பத்தி வந்து குறைஞ்சதுன்னா என்ன ஆகுறதுன்னு தெரியல, பாட்டு பாடுறதை நிறுத்திருச்சே அப்படின்னுவாங்க. சிம்பிளாக உங்ககிட்ட சொல்லணும்னா, இந்த மழை பொழிந்த உடனே இந்த தவளைங்கள்லாம் கத்த ஆரம்பிக்கும், அங்கே அங்கான்னு கத்த ஆரம்பிச்சிடும் பயங்கரமாக. அது தனது இனப்பெருக்கத்திற்காக கத்த ஆரம்பிக்கிறதுனா சைக்காலஜிக்கலாக சொல்லுவாங்க. அந்த மாதிரி திடீர்னு கத்தாம நின்னா என்ன ஆகிறதுன்றாங்க. இப்போ ஒருவேளை நான் என்ன நினச்சிக்கிட்டேன், இப்போ மனித இனமே LGBTQ மாதிரி வருது, அந்த மாதிரி இப்போ ஒருவேளை நீலத்திமிங்கலத்துலேயும் LGBTQ வந்திருக்குமோ, அதனால் அவங்களுக்கு அந்த செக்ஸில் இன்ட்ரெஸ்ட் எல்லாம் போயிருக்குமோ, அதனால் பாட்டு பாடாமல் இருக்குமோன்ற எண்ணம் எனக்குள்ளே வந்து விட்டது. கடைசியில் மனித இனம் மட்டும்தான் LGBTQ இருக்கணுமா, இங்கே இருக்கக்கூடாதா, ஒருவேளை அவங்களும் அந்த மாதிரி தனி இயக்கங்கள் எடுத்து போராட்டம் பண்ணுமோ ஒருவேளை ப்ளூவேல் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். சரி, இது ரொம்ப சீரியஸாக எடுத்துக்காதீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.